தமிழுக்கும் அமுதென்று பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுக்கு கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும். அது என்ன அப்படின்றத பார்ப்போம். அமுது அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வர்றது தேவர்களும் அசுரர்களும் சண்டையிட்ட அந்த கதை. அமிர்தம் பருகிறதுக்காக சண்டை போட்டிருப்பாங்க. இறைவன் விஷ்ணு கூட அதில் மோகினி அவதாரம் எடுத்துகிட்டு வந்திருப்பார். அமிர்தத்துக்கு ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா அந்த கதையிலே சொல்லியிருப்பாங்க, அதை பருகிறவங்க வந்து சாகாவரம் பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட அமிர்தத்தை இந்த தமிழுக்கு இணையாக நிகராக சொல்லியிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அது என்ன நிகழுது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம தமிழ் அப்படின்னு உச்சரிக்கும் போதில் அந்த கடைசி எழுத்து இல் லகரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை நம்ம சரியாக உச்சரிக்கும் போதில் அங்கே என்ன நிகழுது அப்படின்னா, இந்த வீடியோவில் ரெண்டு பிக்சர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மொதல் பிக்சரில் இருக்கிற மாதிரி நாக்கு மெதுவாக மேல் எழும்பி ரெண்டாவது பிக்சரில் இருக்கிற மாதிரி அந்த மேல் பகுதி மேல் அன்னத்தை தொடுது. அது எந்த இடத்த கரெக்டாக தொடுது அப்படின்னா, மண்டையோட்டு பகுதியில் நடு மையத்தில் அமைந்திருக்கக்கூடிய என்றும் அழியாத மெய்ப்பொருளாகிய இறை சக்தி அது இருக்கக்கூடிய இடத்த அது இங்கேருந்து தொடுது. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த விஷயம் இந்த எழுத்துக்கு இருக்குது அப்படின்றத கேள்விப்படும் போதில் ஒரு செய்தி மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதை உணரும் போதில் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இந்த விஷயம் வந்து சிலருக்கு தெரிஞ்சதாக இருக்கலாம், ஆனால் அதை உணரும் போதில் கிடைச்ச சந்தோஷத்தை நிறைய பேருக்கு பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தை இதில் நான் சொல்லியிருக்கிறேன். நன்றி.